மனிதநேயத்திற்கு சொந்தக்காரர்களான மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்களாக இருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு இனி அற்புதமான காலங்கள். ஏன்னா கடந்து வந்த பாதை வந்து கஷ்டமான பாதையாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை நல்லா இருக்குதுங்க. உங்கள் நேரம் நல்லா இருக்குது. அதாவது கிரக நிலவரம் எல்லாமே சரியான அமைப்பில் ஏற்படும் பொழுது ஒரு ராசிக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதை போல் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குதுங்க. மாற்றத்திற்கான ஒரு வழிவகையை செய்யக்கூடிய காலமாக இருக்குதுங்க. கருணை உள்ளம் படைத்த மீனராசிக்காரர்களுக்கு சூழ்ச்சி வலையால் பிரச்சனை வந்தாலும் எவ்வளவோ சூழ்ச்சி உங்களுக்கு நடந்திருக்கு. ஆனால் அதுலேயும் இருந்து மீண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். எவ்வளவு சூழ்ச்சி ஏற்பட்டாலும் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை தானாகவே வந்திருக்குதுங்க. அது இறைவன் கொடுத்தது. இறைவன் கொடுத்த ஒரு வரம் யாருக்கு மீனராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா தன்னம்பிக்கை. தோர்த்து போன குணத்தோடையே நிறைய இடத்துல தோத்தே தான் போயிருப்பீங்க. ஆனால் எதையும் என்னால் பண்ண முடியும், தோற்று போகலை, இந்த முறை தான் தோற்று போயிருக்கேன், அடுத்த முறை நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு முயற்சியை தானேங்க இத்தனை நாள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டுகள் கடந்தாலும் கவலைகளை வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு முயற்சியை மட்டும் நீங்கள் கைவிடாமல் இருப்பீங்க. ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியை முழுமையாக செய்ய மாட்டீங்க. அது பாதியிலே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது நம்மளால் முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு அப்படியே அதிலிருந்து விடை பெற்றுருவீங்க. அதை மாதிரிலாம் பண்ணாமல் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. உங்களோட உழைப்பிற்கு நிச்சய பலன் கிடைக்குங்க. ஏன்னா மீனராசிக்காரர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். எப்படியா இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து ஒரு செயல் செய்கிறாங்கன்னா அதில் யோசித்து ஆழ்ந்து அவ்வளவு அழகாக நேர்த்தியாக செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் இன்னும் ஏன் வெற்றி அடையாமே இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேர காலமும் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருந்துச்சுங்க அவங்களுக்கு. இருந்தாலும் அவங்களோட செயல்பாடும் தெளிவில்லாமல் இருந்தது. காரணம் அவங்களுக்கு யாரும் சரியான வழிகாட்டுதல் இல்லை. இப்படி செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும் யாருமே சொல்லலை. ஏன்னா சொல்லிட்டா மீனராசிக்காரர்கள் ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற பயம். யார் தாங்க யாரை வளரவே விட மாட்டாங்க இல்லையா? அதுதான் இவ்வளோ நாள் நடந்துட்டுருக்கு மீனராசிக்காரர்களுக்கு. நிச்சயமாக என்னால் முடிஞ்சதை இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தாங்க நான் சொல்கிறேன். நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கணும். கஷ்டத்திலேயே இருந்துக்கிட்டு இருந்தால் காலம் போகலாம். ஆனால் மனசுக்குள்ளே என்னைக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு நினைப்பீங்க இல்லையா? அதற்கான காலம் இப்போ இருக்குது அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேங்க உங்களுக்கு. மீனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மற்றவர்கள் சந்தோஷத்துக்காக வாழணும்னு ஆசைப்படுறவங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க மட்டும் அவங்கள நினச்சிக்க மாட்டாங்க.
நானும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த சுயநலமே இல்லாமல் உழைத்து கொண்டிருப்பவர்கள் மீனராசிக்காரர்கள். மீனை கூட பாருங்கள், மீன் நீந்துமே கோசரம் எதற்காகவும் சுயநலத்தோட நீந்தினது கிடையாது. அது பாட்டு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு தேவையானது 4 ஃபுட்டு கொடுத்தா சாப்பிட்டுட்டு மீன் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை போல் மீனராசிக்காரர்களும் எந்தவித சுயநலமும் இல்லாமல் உழைத்து கொண்டே இருப்பாங்க. யாருக்காக? மற்றவங்களுக்காக. எனக்காக அப்படின்னு அவங்க என்றைக்குமே நினச்சது கிடையாது. அவங்க நினச்சிருந்தா அவங்களால மட்டும்தாங்க பெரிய இடத்துல வந்திருக்க முடியும். மீனராசி கூட காரங்களோட கூட இருக்கிறவங்க யாருமே பெரிய இடத்துக்கு வந்திருக்க முடியாது. அவங்க தான் தலை தூக்கி நின்று இருப்பாங்க. ஆனால் அவங்க என்றைக்குமே அந்த மாதிரி நினைக்காத ஒரே காரணத்தால் தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மீனராசிக்காரர்களால் எத்தனையோ பேர் வாழ்ந்திருப்பாங்க, எத்தனையோ குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்க்கவே மாட்டாங்க. அவங்க நன்றியே இல்லாமல் இருப்பாங்க. இது மீனராசிக்கு ஒரு பலகீனம் தான், இது பலம் கிடையாது. இருந்தாலும் அவங்களோட குணம் அது. அந்த குணத்தை அவங்களால மாற்றிக்க முடியாது. எவ்வளவுதான் பட்டாலும் அவங்கள வந்து அது சொல்ல முடியாது. அவங்க வந்து இதை நான் உனக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க வாயை திறந்து. எப்படியா இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு உதவின்னு கேட்டுட்டு அவங்க செஞ்சிருவாங்க. ஏன்னா மீனராசிக்கு அந்த ஒரு நல்ல குணம், அந்த நல்ல குணத்தை தான் இவ்வளோ நாளாக மற்றவங்க பயன்படுத்தி அவங்கள கீழே தள்ளி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வருங்க. ஏன்னா ரொம்ப நல்லது செஞ்சு கெட்டு போனதா சரித்திரமே இருக்கக்கூடாதுன்னு கடவுளுக்கு தெரியும்ல. அதனால் மீனராசிக்கு கடவுளோட அனுகிரகம் எப்பயும் இருக்கும். அவங்க எல்லாரையும் விட ஒரு பங்கு மேலே உயர்ந்து தாங்க நிற்பாங்க. பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, பேர் புகழில் இருந்தாலும் சரி, அவங்க மேலோங்கி தான் நிற்பாங்க. நல்ல நிலைமைக்கு வருவாங்க. இனி வரக்கூடிய காலம் அவங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பார்த்துட்டு இதுக்கு மேலே அந்த கிரகத்தின்படி நீங்கள் எப்படியெல்லாம் உஷாராக இருக்கணும், இல்லை அந்த கிரகத்திலிருந்து என்ன பலன் கிடைச்சா அதில் நாம் என்ன செஞ்சு முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல அமைப்பில் இருந்திருப்பீங்க. இது தெரியாமல் ஏதோ ஒரு குருட்டாம்போக்கோ யாரோ சொல்லி வச்சது, உனக்கு சனி கிரகம் சரியில்லை, உனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு எதையாவது சொல்லி பயமுறுத்ததுனால தான் இன்னைய வரைக்கும் பிரச்சனையிலே இருந்துட்டு இருக்கீங்க. நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. ஒரு கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் நமக்கு கை தூக்கி விடும். அந்த நம்பிக்கையில தான் நீங்கள் இருக்கணும் எப்பயுமே. இப்போ உங்களுக்கு நவ கிரகங்களே எப்படியெல்லாம் உங்கள் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எது சாதகம் எது பாதகம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சிறப்பான கிரகமாக செயல்பட போகுது. வாழ்க்கை மாற்றம் ஏற்படுங்க. சூரியன் உங்களுக்கு துணையாக இருக்காரு. காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானுக்கு ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டா போதுங்க.
அத்தனை செயல்களும் அன்றைய பொழுது முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல முடிவாக கொடுத்துரும். காலையில் எந்திரிங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, வேலையை ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வெற்றி தாங்க உங்களுக்கு. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. வாழ்க்கை முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு மட்டும் அதை உணர ஆரம்பிச்சிருவீங்க. முன்னேற்றம் ஏற்பட்டாலே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும், மாற்றம் வரும், சந்தோஷம் வரும். உங்களுக்கான அங்கீகாரத்தை கிடைக்கிறதுக்கு தேட ஆரம்பிப்பீங்க. நிச்சயமாக மாற்றம் நல்லதாகவே இருக்குதுங்க இந்த வாட்டி உங்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் சூரியனால் நல்ல இடத்துல இருக்கிறீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வருதுங்க. இதுவும் உங்களுக்கு சிறப்பு தானே. இவ்வளவு நாள் இருந்த டென்ஷன், மனக்குழப்பம் எல்லாம் சரியாக போயிடும். தேவையில்லாமல் மன உளைச்சல், ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் ஏதோ உங்களுக்குள்ள ஒரு சஞ்சலமாகவே இருந்திருக்கும். மீனராசிக்கு எப்பயும் ஒரு சஞ்சலமாகவே ஒரு 2-3 வருஷமாக அப்படி தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அதுக்கான மாற்றம் வருதுங்க. மனக்குழப்பமே இருக்காதுங்க, தெளிவு ஏற்படும். எந்த விதத்துலேயும் செய்யும் செயலில் தெளிவான அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டுடும். இதை செய்தால் இதை செய்யலாம், இதை செஞ்சால் நமக்கு சரியாக இருக்கும்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு செயல்பாடு சரியாக இருந்துட்டாலே செய்யும் வேலையில் தெளிவு கிடைச்சிரும். அடுத்ததாக வரக்கூடிய கிரகத்தை பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்ங்க. செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாராக இருக்குது. இருந்தாலும் ஒரு சில நேரம் உங்களுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்குது, பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது. செவ்வாயால் பெரிய பிரச்சனை இல்லைனாலும் ஒரு சில சின்ன சின்ன குடைச்சல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய விஷயமா அதை எடுத்துட்டு போக தேவையில்லை. செவ்வாயால் பெரிய பாதிப்பு ஏற்படாது. யாராவது இடம் வாங்குறவங்க, மீனராசிக்காரர்களில் இடம் வாங்குறவங்க விற்கிறத மட்டும் இருந்தால் அதை மட்டும் பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு செவ்வாயால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை சாதாரணமாக நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற கிரகங்கள் நிலவரத்தை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நிச்சயமாக நல்ல இடத்துல தான் இருக்குது செவ்வாயும், கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கார். புதன் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறது வந்து ஒரு மனசுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்காது, புத்தியிலையும் ஒரு சந்தோஷம் இருக்காது. தேவையில்லாமல் பின்னாடி நடந்த பிரச்சனையை பற்றி யோசிக்க சொல்லும். நான் அங்கே அதை விட்டுட்டேன், இதை விட்டுட்டேன், என்னால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தேவையில்லாமல் பிரச்சனையை பழைய கதையை பேசிகிட்டு இருப்பீங்க. பழைய கதையை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இது வந்து மூளைக்கு வந்து தேவையில்லாத சிந்தனையை கொடுக்குற மாதிரி ஏற்படுத்தும். புதன் பகவானை அந்த மாதிரி சரியில்லாத நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், முன்னோக்கி பயணம் பண்ணுறதை மட்டும்தான் நீங்கள் சிந்திக்கணும். பின்னாடி நடந்ததை யோசிக்கக்கூடாது. முன்னாடி ஏதோ நடந்துருச்சு, அது நடந்துட்டு போட்டோம், ஏதோ தெரியாமல் போயிடுச்சு, இனிமேல் நம்ம அதுலேருந்து நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டு இருக்கோம், நிறைய நம்மளுக்கு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா இனி வரக்கூடிய காலத்தை மட்டும் யோசித்து செயல்படுங்க. போனது போனதாகவே இருக்கட்டும். வாழ்க்கை மாற்றத்தை உடனடியாக டக்குன்னு மாற்றி கொடுக்காது இறைவன். கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து தான் உங்களுக்கு யார் எப்படி, காலம் எப்படி இருக்குது, மற்றவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். எடுத்த உடனே போஸ்டிங் வந்து தலைவன் போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கீழே இருந்து வரும்போது எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு தலைவனாக வர்றது, அதை போலத்தான் மீனராசிக்காரர்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிற அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமான ஆட்கள் தான். இருந்தாலும் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. காரணம் என்ன? நீங்கள் அந்த பொறுப்புக்கு வரும்பொழுது ரொம்ப யோசித்து செயல்படுவீங்க அப்படின்றதுக்காக தான். நிதானமாக இருப்பீங்க, பொறுப்பாக இருப்பீங்க, மற்றவங்கள நினச்சி யோசிக்க மாட்டீங்க. அந்த பதவிக்கு மட்டும் என்ன செய்யணும்னு யோசிப்பீங்க. அதை போல் உங்கள் குடும்பத்துக்கு என்ன செய்யணும்னு இப்போ யோசிப்பீங்க. அதனால் புதன் சரியில்லைனாலும் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. யோசனை பண்ணுங்கள், ஆலோசனை பண்ணுங்கள். ஆலோசனை முக்கியங்க. எது செய்தாலும் ஆலோசித்து செஞ்சாதான் சிந்தனையிலையும் தெளிவு கிடைக்கும், அந்த செயலும் வெற்றி அடைய முடியும். அதனால் எதை ஒன்றையும் எடுத்தான் கவுத்தன் செய்யாமல் யோசித்து செயல்பாடு பண்ணுங்கள். கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குதுங்க, கவலைப்பட தேவையில்லை. மீனராசிக்காரர்களுக்கு எப்பையும் கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்குதுங்க. அடுத்தது கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா குரு ஆட்சியாக இருக்காருங்க. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், நிறைய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறார். குரு பகவானால் தான் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதனே குரு பகவான் தான். மீன ராசிக்கு குரு பகவான் தான் ராசிநாதன். அவரோட வீடு எந்த வீடு? மீன ராசிக்கு சொந்த வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா குருவோட வீடு தான். அதனால் உங்களுக்கு நிறைய நல்லதை அள்ளி கொடுக்க போகிறார். இதை இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வருங்காலம் முழுசும் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் குருவால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுங்க. கவலைப்பட தேவையில்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட எளிமையாக சரியாக போயிடும். அது பிரச்சனையே இல்லாத மாதிரி கூட போயிடலாம். குரு நல்லா இருக்கிறாருனாலே கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தங்க. அதனால தான் குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வரக்கூடிய காலம் உங்களுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். குரு உங்களுக்கு சிறப்பான பலனை தரப்போகிறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. தொழில் வந்து உங்களுக்கு வளம் ஏற்படும். அதே போல் வேலை இல்லை, நான் வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும்னா நிச்சயமாக இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் செய்யறதுக்கு தகுதியானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். முயற்சி மட்டும் பண்ணுங்க, கைவிடாமல் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் திருமணம் ஏற்படுங்க, திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது வீடு நிலம் அதெல்லாம் வாங்குறவங்களா இருந்தால் இப்போ ஆலோசனை பண்ணலாம், இல்லை கொஞ்சம் காலம் போகட்டும்னு இருக்கலாம். அது அவங்கவுங்க பொருளாதாரத்தை பார்த்துட்டு செயல்பாடு பண்ணுங்க, நிச்சயமாக அதற்கான பெருமை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதுபோல் உங்களுக்கு குரு பலனால் என்ன கிடைக்க போகுதுன்னா நிறைய உறவுகள் உங்களை வந்து கிடைக்க போகுது, நண்பர்கள் கிடைப்பாங்க. குரு நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக இருந்தவங்க போலியாக ஏமாத்தினவங்களா கூட இருந்திருக்கலாம்.
இல்லை நல்லவங்களாகவே இருந்தாலும் உங்களை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல உறவுகள் ஏற்படும், நல்ல நண்பர்கள் ஏற்படுவாங்க. காலம் உங்களுக்கு கனிவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முன்னேற்றமாக இருக்குது. அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சுக்கிர பலம் கிடைக்கிறது, பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. பொருளாதாரம் உங்களுக்கு வளர்ச்சி அடைய போகுது. எங்கேருந்து உதவி வந்தால் வேணாலும் கிடைக்கலாங்க. பொருளாதாரம் உங்களுக்கு வரும். ஏற்கனவே பேங்க்கில் லோன் கேட்டு வச்சுருந்தீங்களா, நிச்சயமாக உங்களுக்கு லோன் கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஆலோசித்து பண்ணுங்க, சிறப்பாக இருக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்காரு, கவலைப்பட தேவையில்லை. எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ம சனியாக வராரு, எனக்கு பிரச்சனை கொடுத்துருவாரு, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. மீனராசிக்கு ஜென்ம சனியாகவே இருந்தாலும் அவர் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் வராரு. ஆயுள் அதிகரிக்கும், நல்ல உடல்நிலை ஏற்படுங்க. உடம்புல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சளி வந்து கொஞ்சம் வந்து வரும். சனி பகவான் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறாருன்னா சனி கிரகத்தால் சளி தான் ஏதாவது இந்த அலர்ஜி மாதிரி வரும், அதுவே சரியாக போயிடும். அதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க, சளி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் சனியால் உங்களுக்கு பெரிய ஏமாற்றம் ஏற்படாதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது. ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. ராகு கேது நல்ல இடத்துல இருந்து சனி பகவானும் நல்ல இடத்துல இருந்தால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க. நிறைய நல்லது ஒரு ஏற்பாடு உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்படும். அதுதாங்க இந்த சனி பகவானும் ராகு கேதுவும் ஒரு ராசிக்கு நல்ல இடத்துல இருக்குதுன்னாலே நிறைய நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம் அந்த ராசிக்கு. அதனால் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நிறைய அமைப்பு எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ராகு கேதுவால் உங்களுக்கு மனோதைரியம் ஏற்படும். கலக்கமாக இருந்தீங்க இல்லையா, இனி கலக்கமே இல்லைங்க. எதிர்த்து நிற்பீங்க, எல்லார்கிட்டையும் எதிர்த்து நிற்பீங்க. எத்தனை பேர் உங்களை தூக்கி போட்டு மிதிச்சாங்களோ அவங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்பீங்க பாருங்கள், சிம்ம சொப்பனமாக இருப்பீங்க. அது உங்களுக்கு ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது அது இயற்கையாக அமைஞ்சிரும். இவ்வளோ நாள் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக போன உங்களுக்கு திருப்பி கேட்கணுன்ற எண்ணத்தை கூட ராகு கேது உங்களுக்கு கொடுத்துரும். அது செயல்பாடாகவும் செயல்படுத்திடுவீங்க. அதனால் தைரியமாக இருப்பீங்க. தைரியம் கிடைச்சிட்டாலே போதாதா, வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடும். தோற்றுருவோமோன்ற பயம் மட்டும் வரக்கூடாதுங்க. எப்பயுமே என்றைக்குமே என்னால் முடியுன்றவங்க தான் மீனராசிக்காரர். இருந்தாலும் பிரச்சனை அதிகமாகும் பொழுது என்னால் முடியாதோன்ற ஒரு எண்ணத்துக்கு வருவீங்கல்ல, அது மாதிரி வந்துடாதீங்க. எப்பயுமே உங்களால் மட்டும்தாங்க முடியும். நிறைய மாற்றம் உங்களுக்கான மாற்றமாக இருக்குது. இந்த வரக்கூடிய காலங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க.
உங்களுக்கு தெளிவான அமைப்பு இருக்குது, தெளிவான சிந்தனை இருக்குது. அதனால் அதை வச்சு இனி வரக்கூடிய காலத்தை முழுசாக உங்களுக்கான காலமாக மாற்றிக்கிட்டு நல்லதை ஏற்படுத்திக்கோங்க, நற்பலனை அனுபவிங்க.